ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத். வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, அதி சக்தி வாய்ந்த ஒரு வசிய மந்திரம் தான் நாம் பார்க்க போகிறோம். இந்த மந்திரம் வந்து காமதேவனுடைய மந்திரம்தான். இந்த மந்திரத்துக்கு வந்து ரொம்ப ரொம்ப பவர் இருக்குது. வசியம்னு சொன்னாலே உங்களுக்கு தெரியும், காமதேவன் தான். காமதேவ மந்திரம் நம்ம யூஸ் பண்ணலாம் வசியத்துக்கு. கணபதி மந்திரம், வசிய கணபதி மந்திரம் இருக்குது. ஆனாலும் ஆண் வசியம் பெண் வசியம் இதுக்கு கூடுதலாக யூஸ் பண்ணுறது காமதேவனுடைய மந்திரம் தான். இப்போ தொழில் வசியமோ இட வசியம், அதாவது இடம் சம்மந்தமான வசியங்கள், பண வசியம், அதெல்லாம் நம்ம மகாலட்சுமி வச்சு கணபதி வச்சு பண்ணுவாங்க. ஆனால் லவ் பிரச்சனை, ஆண் வசியம் பெண் வசியம், கணவன் மனைவி அந்த மாதிரி பிரச்சனை, அதுக்கெல்லாம் நம்ம செய்ய வேண்டியது என்னன்னா காமதேவனுடைய மந்திரம் தான் நம்ம பண்ணணும். இந்த மந்திரம் பண்ணி வர்றதுனால நமக்கு ரொம்ப வசிய சக்தி. நமக்கு வந்து இப்போ ஒரு ஆளை வசியம் பண்ணணும்னு கூட நீங்கள் நினைக்க வேண்டாம். அதாவது ஒரு பெண்ணை வசியம் பண்ணுறதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா ஆணை வசியம் பண்ணுறதுக்கும் நமக்கு இந்த மந்திரம் யூஸ் பண்ணலாம். ஆனால் யாருமே நம்ம வசியம் பண்ணலினாலும் நமக்கு ஒரு வசிய தன்மை கண்டிப்பாக நமக்கு ஒரு வசியத்தன்மை நமக்கு வேணும். நம்ம சில ஆளுகளோட முகம் பார்த்தாலே சொல்லுவோம், தெய்வீக கடாசமாக இருக்கு அவங்க மு முகம்னு சொல்லுவோம். நம்ம மு முகத்தை கும்பிட தோணும் அப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அவங்க பார்த்தாலே கையெடுத்து கும்பிட தோணும்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்போ அது வந்து ஒரு வசிய தன்மை தான். அப்போ அந்த வசிய தன்மை எப்படி வருதுன்னா, இந்த மாதிரியுள்ள வசிய மந்திரங்கள் டெய்லி யூஸ் பண்ணுறதுனால வருது. அப்போ இந்த காமதேவனோட இந்த மந்திரம் நம்ம எப்படி பண்ண போகிறோம்னா, ஒரு கிளாஸ் தண்ணி வேணும் இந்த வசியம் பண்ணுறதுக்கு, சரிங்களா? ஏன்னா பஞ்சபூதங்களில் ஒன்று தான் தண்ணி. அப்போது நம்ம இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணிட்டு இந்த தண்ணியை நம்ம குடிக்கிறோம். அப்போ இந்த மந்திரத்தோட பவர் நம்ம உள்ளில், அதாவது உடம்பில் இறங்குதுங்கிற ஒரு சிந்தனை தான் நமக்கு வேண்டது. முதல்ல வந்து நம்ம இந்த மந்திரம் ஜெபம் பண்ணுறதுக்கு ஒரு தனிமையான இடம் வேணும். அது வீடாக இருந்தாலும் சரி, அமைதி கிடைக்கிற ஒரு இடமா இருந்தாலும் சரி, இப்போ உங்களோட வீடோட டெரஸோ எப்படியா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனால் அமைதியாக இருக்கணும், அது மட்டும்தான் தேவை. கிழக்கு வசம் பார்த்து காலையிலையும் சாயந்தரம் படிஞ்சாறு, அதாவது கிழக்கு மேற்கு வசம், மேற்கு வசம் பார்த்து நம்ம இந்த மந்திரத்தை நம்ம ஜெபம் பண்ணலாம். இந்த மந்திரம் பண்ணும்போது கொஞ்சம் ஊதுபத்தி கொளுத்தி வச்சுக்கணும். கொஞ்சம் பன்னீர் இருந்தால் அதுவும் தெளிச்சுக்கணும். முல்லை பூக்கள் இருந்தால் அந்த முல்லை பூக்களும் அங்கே வச்சுக்கணும். அப்புறம் வேறு ஒன்றும் வேண்டாம், ஒரு கிளாஸ் தண்ணி, அந்த தண்ணியும் வச்சு நீங்கள் இந்த மந்திரம் ஜெபம் பண்ணிக்கணும். இந்த மந்திரம் ஜெபம் பண்ணும்போது உங்கள் கையில், ஏன்னா நீங்கள் இந்த கையில் இந்த கிளாஸ் வச்சு அந்த தண்ணி வச்சு அந்த தண்ணியை அடைச்சி பிடிச்சி, கிளாஸோட அடப்பு கிளாஸ் இருக்கு இல்லையா, அதோட மேல் பாகம் அடைச்சிருக்கணும், அதுதான் நான் சொல்கிறேன். அதை அடைச்சிட்டு நீங்கள் இந்த மந்திரத்தை ஒரு ஐம்பத்தி நாலு தடவை சொன்னாலே போதும். ஐம்பத்தி நாலு தடவை சொல்லி நீங்கள் ஜெபம் பண்ணுவாங்க, கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு வசிய தன்மை உருவாகும். அது ஒரு மோகனம்னு சொல்லலாம். அதெல்லாமே இந்த விதியில் பண்ணிக்கலாம். இது உங்களுக்கு ஒரு பெண்ணை வசியம் பண்ணணும், இல்லைன்னா ஒரு ஆணை வசியம் பண்ணணும், இல்லைன்னா ஒரு தேவதை வசியம் பண்ணணும்னாலும் அதை மனசில் நினச்சி இவங்களை நான் வசியம் பண்ணுறதுக்கு ஆசைப்படுறேன், காமதேவா நீங்கள் நான் நான் என்னோடய பிரார்த்தனையை ஏற்றுக்கணும், நான் கும்பிட்றத சக்ஸஸ் பண்ணி கொடுக்கணும்னு மனசில் நினச்சி இந்த மந்திரத்தை நீங்கள் ஜெபம் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த மந்திரம் கண்டிப்பாக நான் சொன்னால் இதை எழுதி தர்றதுக்கு நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனால் இந்த மந்திரம் எனக்கு தமிழில் கண்டிப்பாக எழுத தெரியாது. அதை நான் உங்கள்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஆனால் நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி நல்லபடியாக நான் சொல்லி கொடுக்குறேன். இந்த மந்திரம் இதுதாங்க. ஓம் க்ளிம் ரதிகாந்தா காமதேவாய நம் ஓம் க்ளிம் காமதேவாய புஷ்ப பாணாஸ்திராய சர்வ மோகனாய குரு குரு ஸ்வாஹா. மந்திரம் ஒரு தடவை கூட நான் சொல்லித்தரேன். அது முதல்ல ஓங்காரம் போடணும். அப்போ ஓம் க்ளீம்னு சொல்றது காமதேவனோட பீஜாட்ச மந்திரம் உங்களுக்கு தெரியும். ரதிகாந்தா காமதேவனோட மனைவியோட பேர் ரதி, தெரியல? அப்போ மந்திரம் கரெக்டாக புரிஞ்சுக்கோங்க. ஓ ஓம் க்ளீம் ரதிகாந்தா காமதேவாய நம் ஓம் க்ளீம் கம் காமதேவாய புஷ்ப பாணாஸ்திராய சர்வ மோகனாய குரு குரு ஸ்வாஹா. இதுதான் மந்திரம். இந்த மந்திரத்தை நீங்கள் ஐம்பத்தி நாலு இல்லைன்னா நூற்றி எட்டு இந்த முறையில் இந்த தண்ணி ஒரு கிளாஸ் எடுத்து ஜெபம் பண்ணிவிட்டு அந்த தண்ணி நீங்கள் குடிங்க, நல்லது தான். முகவசியமும் வசியம் வசியம் நமக்கு உருவாகும். இனி இந்த தண்ணி கிளாஸ் எல்லாம் பண்ண முடியலன்னா நீங்கள் சும்மா பூஜை அறையில இருந்தும் நீங்கள் இந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணலாம். இந்த மந்திரம் ஜெபம் பண்ணும்போது நம்ம சுற்று நல்ல வாசன திரவியங்கள், நல்ல மனம் வேணும். அதாவது முல்லைப்பூ, பன்னீர், கற்பூரம், சந்தனம், ஜவ்வாது அந்த மாதிரி உள்ளதெல்லாம் போட்டு நீங்கள் இந்த மந்திரம் பண்ணலாம். கண்டிப்பாக சுத்தபத்தமாக நம்பிக்கையோடு பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மந்திரம் வெற்றியடையும், வெற்றியை கொடுக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ பதிப்பில் நம்ம பா பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஒரு காரியம் கூட சொல்கிறேன். இந்த வாரம் பதினாலாம் தேதி ஏழாம் மாதம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் இங்கே வந்து உச்சிஷ்ட கணபதி, உச்சிஷ்ட காளியோட மந்திரம் ஹோம யாகங்கள் நடக்குது. அதில் யாருக்கும் கலந்துக்கலாம். அதே மாதிரி அங் அன்னைக்கு நெகட்டிவ் எடுக்க யாருக்காவது நெகட்டிவ் நெகட்டிவ் பிரச்சனை, ஏவல் பிரச்சனை அந்த மாதிரி இருந்தாலும் அதுக்குள்ள சொல்யூஷனும் அங்கே பண்ணுது ஹோமத்தில். அது யாராவது இருந்தால் கண்டிப்பாக கலந்து கொள்றதுக்கு நான் தாழ்மையாக உங்ககிட்ட கேட்டுக்கிறேன். ரொம்ப நன்றி.